பேரன்பும் பெருமதிப்பும் கொண்ட எனது ஆருயிர் தமிழ் சொந்தங்கள் மற்றும் வெள்ளாளர் சமூக சொந்தங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது ஒரு செய்தி, விருதுநகர் மாவட்டம் வத்தராயிருப்பு அருகே இருக்கக்கூடிய அர்ச்சனாபுரம் என்னும் கிராமத்துல நல்லதங்காள் கோவில் இருக்கு. அந்த கோவில் ஒரு பிரச்சனை, காவல்துறையினருக்கும் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களை வந்து காவல்துறையினர் அத்துமீறி தாக்கியிருக்காங்க. தாக்குனதுல கிட்டத்தட்ட நான்கு ஐந்து நபர்கள் மேல காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கு. தமிழகம் முழுவதும் இந்த கோவில் பிரச்சனைன்றது வந்து பூதாகரமா இருக்கு. என்ன அப்படின்னா, அவங்கவுங்க குலங்கள்ல குல தெய்வங்களா வழிபடக்கூடிய கோவில் வந்து ஒரு சில தெய்வ சக்திகள் மூலமா அது பேரும் புகழும் பெரிய அளவுல விரிஞ்சு பரவிடுது. அப்ப என்ன பண்றாங்கன்னா, அங்க வந்து மக்களோட வரத்து அதிகமாயிருது. அந்த நேரத்துல இங்க இருக்கக்கூடிய அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த கோவிலை வந்து இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர நினைக்குது. அங்க அதுல போடக்கூடிய உண்டியல் பணத்தை எடுக்கிறதுக்காகவே இந்து அறநிலையத்துறை என்ன பண்றாங்கன்னா, இது போன்ற தனிநபருக்கு சொந்தமான கோவில்களை இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வராங்க. அதே மாதிரி பொதுமக்கள்ல இரு சமூக பிரிவுகளா இருக்கக்கூடிய கோவில்கள், இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கக்கூடிய கோவில்களை அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடத்தி திருவிழா நடத்துறதுக்கான வழியை ஏற்படுத்தி விடாம அறநிலையத்துறை வந்து உள்ள நுழைஞ்சிருது. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த அறநிலையத்துறை கொஞ்சம் கொஞ்சமா அந்த கோவிலை சுரண்டுது. இதே இது அந்த காலத்துல இருந்தது போல அந்த நிர்வஸ்தகர்கள் மூலமா அந்த கோவில் நிர்வாகம் செய்யும் போது அந்த கோவில்ல மராமத்து பணிகள், பூஜைகள் எல்லாமே தெளிவா நடக்குது. இந்த அறநிலையத்துறை எப்போ இந்த கோவில்களுக்குள்ள நுழைந்ததோ அப்ப இருந்து இந்த நிர்வாக பணிகள்ல மிகப்பெரிய தொய்வு ஏற்படுது. அது மட்டும் இல்லாம பக்தர்கள் வழிபடக்கூடிய அந்த நேரமின்மை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த இந்து அறநிலையத்துறை என்பது வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. அதுதான் வந்து விருதுநகர் மாவட்டம் வத்தராயிருப்பு அருகே இருக்கக்கூடிய அர்ச்சனாபுரம் அந்த பகுதியிலையும் பிரச்சனையா இருக்கும். இந்து அறநிலையத்துறையின் அந்த நுழைவை தடுக்கும் வகையில அந்த மக்கள் போராட்டம் நடத்தியிருப்பாங்க அப்படின்றது தெரிய வருது. அதனாலதான் வந்து காவல்துறை மக்களை அடக்கும் வண்ணம் அவர்கள் மீது இந்த அடக்குமுறையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதை வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். அது எந்த சமூகமாக இருந்தாலும் அவங்களோட கோவில், அந்த ஊர் மக்களோட கோவில், அவங்களோட குல தெய்வம், அந்த ஊர் மக்கள் எத்தனையோ நூற்றாண்டுகளா வழிபட்டுட்டு வரக்கூடிய கோவில். அந்த கோவிலுக்குள்ள இந்து அறநிலையத்துறைக்கு என்ன வேலை? இந்து அறநிலையத்துறைக்கு எந்த வேலையும் கிடையாது. உண்டியல்ல இருக்கக்கூடிய காசை எடுக்கிறதுக்காக தான் இந்து அறநிலையத்துறை உள்ள வரணுமா? ம் நாங்க வந்து இதை மிகப்பெரிய கேள்வியாவே வைக்கிறோம். இது நிறைய இடங்கள்ல வெள்ளாளர் சமூகம் பாதிக்கப்படுறாங்க. வெள்ளாளர் சமூகத்துக்கு பாதிக்க பாத்தியப்பட்ட நிறைய கோவில்களுக்குள்ள இந்து அறநிலையத்துறை நுழைந்து இந்த சமூகத்தோட கோவில் உரிமையை வந்து பறிக்கிறாங்க.
மற்ற சமூகமும் உள்ள வரணும் அப்படின்னு சொல்றாங்க. உள்ள வரலாம், வழிபடலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நிர்வாகம் செய்யக்கூடிய உரிமை அந்த கோவிலை கட்டியவர்களுக்கும் அந்த கோவிலை அந்த கோவிலை வந்து வழி வழியா நடத்தியவர்களுக்கும் தான் இருக்கு. அது இந்து அறநிலையத்துறைக்கே கிடையாது. என்னை பொறுத்தளவுக்கு இந்த இந்து அறநிலையத்துறை என்கின்ற துறையே தேவையில்லை தமிழ்நாட்டில். அந்த அந்தந்த கிராம மக்கள் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதை ஒப்படைச்சிட்டாலே அவங்க வந்து சிறப்பா கோவில் திருப்பணி பண்ணி சிறப்பா வச்சிருப்பாங்க. இங்க இந்து அறநிலையத்துறை உண்டியல்ல போடுற காசை மட்டும் எடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனா ஒரு திருப்பணியும் பண்றது இல்ல. ஏதாவது பெரிய பெரிய கோவில்கள்ல திருப்பணி என்ற பேர்ல கும்பாபிஷேகம் நடத்துறது, அதுல அந்த சிவம் நாடார்ன்ற மாதிரி பெரிய பெரிய முதலாளிகள்கிட்ட வந்து பல கோடிகளை எடுத்து அவங்க மூலியமா திருப்பணி நடத்துறது. ஆனா இந்த சம் இந்த கோவில்கள்ல இருந்து அற அறநிலையத்துறையில இருந்து வரக்கூடிய அந்த பண பணத்தை வந்து கோவில்களுக்கு செலவழிப்பதே கிடையாது, பக்தர்களுக்கு செலவழிப்பதே கிடையாது. பக்தர்கள் கொடுக்கறது ஆனா இதை பக்தர் பக்தர்களுக்கு கொடுக்கறதுக்கு எந்த சட்டம் உங்களை தடுக்குது? அதை யாருமே செய்யறது கிடையாது. அதனால தயவு செய்து காவல்துறை வந்து கண்ணிய போக்கை க கண்ணிய போக்கோடு செயல்படணும். அதே போல இந்து அறநிலையத்துறை அவங்கவுங்க சமூகத்திற்கு சொந்தமான ஒரு தனி நபருக்கு சொந்தமான கோவில்களை வந்து கையில எடுக்கக்கூடாது. அது எவ்வளவு பிரபலியமானாலும் அவங்க நிர்வகிச்சுக்கிடுவாங்க, அவங்க நிர்வாகஸ்தர்கள் போட்டு அவங்க நிர்வகிச்சுக்கிடுவாங்க. இந்து அறநிலையத்துறை உள்ள நுழைஞ்சு மூக்க நுழைச்சு நாங்க இதை நிர்வகிக்கிறோம்னு சொல்லும் போதுதான் அங்க பிரச்சனைகள் உண்டாகுது, பொதுமக்கள் போராடுறாங்க, இதை காவல்துறை தடுக்க நினைக்குது. அப்ப காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகுது. இதுல காவல்துறை கை வைக்கிறாங்க. இந்த இப்ப வத்தராருப்பு அந்த பகுதியில வந்து ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இதை வந்து தமிழகம் முழுவதும் ஆளக்கூடிய எங்கள் வெள்ளாளர் சமூகம் சார்பாகவும் சரி, ஒவ்வொரு பக்தர்களாக இருக்கக்கூடிய இந்த ஆன்மீகம் சார்ந்த நபர்களாகவும் சரி, தமிழர்களாகவும் சரி, இந்து அறநிலையத்துறையை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களிலும் இருந்து இந்து அறநிலையத்துறை வெளியேற வேண்டும். அவரவர் கோவில் அவரவர்க்கே என்ற அடிப்படையில் அந்தந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்தந்த கோவிலை வந்து நிர்வகிச்சுக்கிடுவாங்க. யாரு வேணாலும் ஏற்றத்தாழ்வு இன்றி கோவிலுக்குள்ள போகலாம், சாமி கும்பிடலாம். ஆனால் அந்த கோவிலை நிர்வகிக்கக்கூடிய உரிமையும் அந்த கோவில்ல பூஜை செய்யக்கூடிய உரிமையும் அந்தந்த சமூகத்திற்கு அந்தந்த ஊர் பொதுமக்களுக்கு தான் உண்டு அப்படின்றத இந்து அறநிலையத்துறையால் தான் இது போன்ற பிரச்சனைகள் ஊக்குவிக்கப்படுது, தூண்டப்படுதுன்றது எங்களோட மிகப்பெரிய கேள்வியாகவும் இருக்கு. அதனால தயவு செய்து இந்த இந்து அறநிலையத்துறைக்கு நாங்கள் சொல்லக்கூடிய ஆஹ் விஷயம் என்னன்னா, நீங்க உங்களோட கல்லாவை கட்டுறதுக்காகவும் வருமானத்தை அதிகரிப்பதற்காகவும் பொதுமக்களுக்கிடையே பிரச்சனைகளை உண்டாக்கி இங்க ஜாதி கலவரங்களை ஏற்படுத்தி கோவில்கள்ல தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டாக்குவதை இதோட நிறுத்திக்கிறணும். அந்த அர்ச்சனாபுரம் கிராம மக்களுக்கு நீதி கிடைக்கணும்ன்றத நான் அன்போடு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.